அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயம். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூரியனை பார்த்து இது என்னுடைய இறைவன் என்று சொன்னதாகவும், அதாவது குர்ஆனுடைய வெளிரங்க பொருளை சொன்னதாகவும், அது மறையக்குள்ள சந்திரனை பார்த்து இது என்னுடையது, அது மறையக்குள்ள இந்த மட்டும் பார்த்து அது என்னுடையது என்று சொல்லி சொல்லி கடைசியாக இல்லை இன்னும் ஒன்றுமே இது இறைவன் அல்ல, அல்லாஹ் மட்டும்தான் இறைவன் என்று சொன்னதாக, அதாவது வெளிரங்க பொருள் ஒரு குர்ஆன் ஆயத்து இருக்கின்றது. இந்த குர்ஆன் ஆயத்துக்கு விளக்கம் வேறு எத்தனையோ இடங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காட்டியிருக்கின்றார். இதுல விளக்கம் என்னன்னு சொல்லி இதுக்கு சுன்னத்து வல் ஜமாஅத், அதாவது அரபு தப்சீர் எல்லாத்திலையும் நீங்களும் பார்க்க முடிந்த அப்துல் ஹமீத் பாகவி அவருடைய தர்ஜுமத்துல் குர்ஆனிலும் இருக்கக்கூடிய கருத்து இதுதான் அந்த குர்ஆன் ஆயத்து. அதாவது அவருடைய மொழிபெயர்ப்பு, இன்னும் இப்ராஹீம் தன் தந்தையாகிய ஆஜரிடம் விக்கிரகங்களை தெய்வங்களாக எடுத்துக் கொண்டீரா, உம்மையும் உம்முடைய சமூகத்தாரையும் பகிரங்கமான வழிகேட்டில் இருப்பதை நிச்சயமாக நான் காண்கிறேன் என்று கூறியதை நபியே நினைவு கூறுகிறார்கள். இது உங்களுடைய நான் நினைக்கிறேன் எல்லா வீட்டில இலவசமாக கிடைக்கக்கூடிய வீடுகளை நோக்கி வரக்கூடிய இலவசமாக தர்ஜுமத்துல் குர்ஆன் வஹாபிகளுடையது. சரி, அடுத்து சொல்கிறார்கள். அடுத்த ஆயத்து 75வது ஆயத்து சூரத்துல் அன்ஆம். மேலும் வானங்களுடைய இன்னும் பூமியுடைய நம்முடைய ஆட்சியை அதில் நடந்தேறும் பிரம்மாண்டமான அத்தாட்சிகளை நாம் இப்ராஹிமுக்கு இவ்வாறே காண்பித்தோம். அவர் உறுதி கொண்டவர்களில் அவருக்காகவும் இவ்வாறு செய்தோம். 76வது ஆயத்து. ஆகவே அவரை இரவு மூடிக்கொண்ட போது பிரகாசித்துக் கொண்டிருந்த ஒரு நட்சத்திரத்தை அவர் கண்டுவிட்டு, இரவு வந்த நேரம் பிரகாசித்துக் கொண்டிருந்த ஒரு நட்சத்திரத்தை இப்ராஹீம் நபி கண்டுவிட்டு என்ன சொல்கிறார்கள்? இது தான், இது என்று சொல்லிவிட்டு தான் பிறகட்டு கொள்ள, இது தான், சும்மா இது என்று சொன்னா நோமல், தான் என்று சொன்னா உறுதிப்படுத்துவது உங்களுக்கு தெரியும் தமிழ். பிறகட்டுக்குள்ள தான் என்று போடுகிறார். இது தான் என்னுடைய இரட்சகன் என கூறினார். அப்ப சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அது மறைந்த போது மறையக்கூடியவற்றை நான் விரும்ப மாட்டேனர் என கூறிவிட்டார். அடுத்த ஆயத்து. பின்னர் சந்திரன் பிரகாசமாக உதயமாவதை கண்டபோது இதுவே, இது என்று போட்டு வே வே என்றாலும் பிரகட்டுக்குள்ள போட்டு இதுவே என்னுடைய இரட்சகன் என கூறினார். அதுவும் மறையவே அதனையும் நிராகரித்து விட்டு என் இரட்சகன் என்னை நேரான வழியில் செலுத்தாவிடில் வழி தவறிய சமூகத்தாரில் ஒருவனாக நிச்சயமாக நான் ஆகிவிடுவேன் என்று கூறினார். அடுத்த ஆயத்து.
78வது ஆயத்தின் பொருள். பின்னர் சூரியன் உதயமாவதை கண்டபோது இது என்னுடைய இரட்சகன், இது மிகப்பெரியதாகும் என கூறினார். பின்னர் அதுவும் மறையவே அவர் தம் சமூகத்தாரிடம், என் சமூகத்தாரே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணையாக்குபவர்களிலிருந்து நிச்சயமாக நான் விலகி நீங்கியவன் என்று கூறினார் என்பதாக இந்த வஹாபி குர்ஆனுக்கு சொந்த கருத்து, சும்மா சாதாரண சொந்த கருத்து அல்ல. இப்ராஹீம் நபியை முஷ்ரிக்காக்குகிறார் இந்த வஹாபி. நபிமார் சிரிக்கு வைத்திருக்கிறார்கள். நட்சத்திரத்தை பார்த்து இதுதான் என்னுடைய இறைவன், சூரியனை பார்த்து இதுதான் என்னுடைய இறைவன், சந்திரனை பார்த்து இதுதான் என்னுடைய இறைவன் என்று இப்ராஹீம் நபி சாதாரண நபியும் அல்ல. இந்த இப்ராஹீம் நபியை முஷ்ரிக்காக இருக்கிறார் இந்த வஹாபி. இதுதான் எல்லா வீடுகளிலும் இருக்கக்கூடிய தர்ஜுமத்துல் குர்ஆன். அதே நேரத்தில் சுன்னத்து வல் ஜமாஅத்து கருத்து அப்துல் ஹமீத் பாகவி, நான் அடிக்கடி இங்கே கொண்டு வரக்கூடிய தர்ஜுமத்துல் குர்ஆன், அதிலே சொல்கிறார்கள் எப்படி அவர்கள் நையாண்டியாக, அதாவது ஒரு விவாத அடிப்படையில அவர்கள் உடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த காவிர்களை பார்த்து அவர்கள் கேட்கிறார்கள், இது என்னுடைய இறைவன் என்று போட்டு, அதாவது குர்ஆன் ஆயத்தில் வெளிரங்கம் பிரக்கெட்டுக்குள்ள ஆகுமா, அதாவது இது என்னுடைய இறைவனாகுமா? நட்சத்திரத்தை பார்த்து அவர்கள் கேட்கிறார்கள், இது என்னுடைய இறைவனாகுமா? அடுத்தது சூரியனை பார்த்து இது என்னுடைய இறைவனாகுமா? அதாவது வஹாபி, இந்த வஹாபி காபிர்களை இழிவாக அவர்களுக்கு எதிராக கேட்கக்கூடிய வசனம். இப்படி எல்லாம் கேட்டுவிட்டு நாங்களும் சொல்வோம் சாதாரணமாக, ஏதாவது ஒரு சொல் வந்தா இதோ இதோ ஐயோ இது ஒன்றும் இல்லை இது என்று நாங்களும் சர்வசாதாரணமாக பாதிக்கிறோம். இது மாதிரி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அந்த காவிரி தலைவர்களை கொண்டன் பண்ணி நையாண்டி பண்ணித்தான் இந்த விதமாக கேட்பதாக குர்ஆன் சொல்கின்றது. ஏன் குர்ஆனில இன்னும் ஒரு இடத்துல சொல்லப்படுகின்றது, இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறுக்கு வைக்கக்கூடியவர்களாக இருக்கவில்லை என்று குர்ஆனிலே இன்னும் ஒரு இடத்துல சொல்லப்படுகின்றது. எனவே ஒரு ஆயத்துக்கு பொருள் மற்ற ஆயத்திலிருந்து எடுக்க வேண்டும். வஹாபிக்கு இந்த அறிவு ஒன்றும் இல்லை, அந்த தேவையும் இல்லை. ஏன் ரசூல்மார் நபிமார்கள் தரம் குறைக்கணும், அவுலியாக்கள் அவுலியாவில் வழிகேடு நாக்கணும். எனவே அவர்களுடைய தேவைப்படி இப்ராஹீம் நபியே முஷ்ரிக்காக்கி விட்டார்கள். எடுத்த பாருங்க, உங்களுடைய நான் நினைக்கிறேன் உங்களுடைய அத்தனை வீடுகளிலும் இருக்கக்கூடியதான் பயங்கரமானது. எனவே குர்ஆன் குர்ஆன் என்று சொல்லி இந்த வஹாபி தர்ஜுமத்துல் குர்ஆன்களை நீங்கள் வாசித்தால் ஈமான் உங்களுக்கு தெரியாமலே பறிபோய்விடும். இந்த தர்ஜுமத்துல் குர்ஆன்ல 138வது பக்கம், சூரத்துல் அன்ஆம் 76, 77, 78 வசனங்கள். சரி.